காவேரி விஜய் சொன்ன மாதிரியே பசுபதியோட கன்னத்துல பலான்னு ஒரு அறையை விட்டு தன்னோட மனசுல இருக்க கோவம் எல்லாத்தையுமே அவங்க கிட்ட சொல்லி அவங்கள செம்மையா அசிங்கப்படுத்தி அங்கிருந்து அனுப்பி விட்டுறாங்க. ஆனா வெளியே வந்ததுக்கு அப்புறமா பசுபதி செம்ம ஆத்திரத்தோட, டே அதான் நீ சொன்னது எல்லாத்தையும் பண்ணிட்டல, இப்போ என் பையன் எங்க இருக்கான்னு சொல்லுடான்னு சொல்ல, விஜயும் ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணு, அதுக்கப்புறமா லொக்கேஷன் அனுப்புறேன், சீக்கிரமா அங்கே வந்து சேருன்னு ஃபோனை அவங்க பாட்டுக்கு கட் பண்ணிட்டு உடனடியாக காவேரிக்கு கால் பண்ணி, என்ன காவேரி வீட்டில் நிலவரம் எப்படி இருக்குன்னு கேட்க, காவேரியும் எங்க இங்கே கொஞ்சம் எல்லாரும் ஷாக்கில் தான் இருக்காங்க, என்ன ஷாக்லேருந்து வெளியே வந்ததுக்கப்புறமா என்கிட்ட கேள்வி மேலே கேள்வியாக கேட்டு கொன்றுவாங்க, அதனால தயவு செஞ்சு நீங்களே சீக்கிரமாக வந்துருங்க, நீங்கள் வந்து என்ன நடந்துச்சுன்னு இவங்க கிட்ட சொன்னாதான் கரெக்டாக இருக்குன்னு சொல்ல, அதுக்கு விஜயும் சரி சரி நாங்கள் இன்னொரு 10 நிமிஷத்தில் வந்துடுறோம், நீ அது வரைக்கும் வீட்டில் அவ்வளவா நாங்கள் பண்ண காரியத்தை சொல்லி வைக்காத, அப்புறம் வந்ததுக்கப்புறமாவே பிரச்சனை பூகம்பம் மாதிரி வெடிச்சிட போகுதுன்னு சொல்ல, காவேரியும் ஆஹா நான் ட்ரை பண்ணுறேன், நீங்கள் சீக்கிரமாக முதல்ல வாங்கன்னு ஃபோனை கட் பண்ண. ஆனால் கட் பண்ண உடனேயே சாரதா, என்ன காவேரி விஜய் தானே ஃபோனில் இருக்காங்க, முதல்ல கொடு ஃபோனை கொடு, நான் அந்த தம்பிக்கிட்ட பேசணும். அம்மா அவங்களே 10 நிமிஷத்தில் வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்களாம், வந்ததுக்கப்புறமா என்ன கேட்கணுமோ அப்போ கேட்டுக்கோமா, இப்போ வேண்டாமா, இங்கே பாருடி இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு என்னால் இன்னுமே நினச்சி கூட பார்க்க முடியல, இது கனவா நினைவான்னு கூட தெரியல, கண்டிப்பாக விஜய் தம்பி தான் ஏதோ ஒரு காரியத்தை பண்ணியிருக்கு, ஏன்னா அவன் நம்மக்கிட்ட பேசும்போது கூட ஏதோ கோபமாக ஃபோனில் பேசுகிற மாதிரி அப்பப்போ தனியாக பேசிக்கிட்டு இருந்தான், கண்டிப்பாக அவன் விஜய் தம்பிக்கிட்ட தான் பேசியிருப்பான்னு எனக்கே நல்லா புரிஞ்சிடுச்சு. நீயும் விஜய் தம்பி கால் பண்ண உடனேயே திடீர்னு பசுபதியை போய் கன்னத்துலேயே அடிச்சுட்ட, கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு எனக்கு இப்போவே தெரிஞ்சாகணும், ஒழுங்கா கொடு ஃபோனை கொடு, நான் விஜய் தம்பி கிட்ட பேசி ஆகணும்னு உடனடியாக காவேரியோட ஃபோனை பிடுங்கி விஜய்க்கு கால் பண்ண. அதை எடுத்த விஜயும் சாரதா தான் அந்த பக்கம் இருக்காங்கன்னு தெரியாம, இங்க பாரு காவேரி, நான் அவனை எப்படி கடத்தின எல்லா விஷயத்தையும் உனக்கு பொறுமையா வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன், இப்போதைக்கு கொஞ்சம் அமைதியா இருன்னு சொல்ல, உடனே சாரதாவும் என்ன நீங்க யாரை கடத்துனீங்க, காவேரி கிட்ட என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க என்னதான் பண்ணீங்க, சொல்ல போறீங்களே இல்லையான்னு கேட்க, உடனே ஷாக்கான விஜயும் அத்தாத்த நான் எல்லாத்தையும் உங்ககிட்ட நேரில் வந்து சொல்றேன், ஆனா எந்த பிரச்சனையும் இப்போ கிடையாது, நீங்க கொஞ்சம் நிம்மதியா இருங்க, நான் உடனே வந்துடுறேன்னு உடனடியா ஃபோனை கட் பண்ணிட்டு குமரன் கிட்ட, அத்தை என்கிட்ட இப்போவே கேள்வி மேலே கேள்வியாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, சீக்கிரமாக நம்ம வீட்டுக்கு போகிறதா சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன், அப்படி இல்லைன்னா பிரச்சனை கண்டிப்பாக கங்காவுக்கும் காவேரிக்கும் தானே சொல்ல, குமரன் உடனே ஐயோ இந்த கங்கா நம்ம அது பண்ணிட்டோம் இது பண்ணிட்டோம்னு தப்பு தப்பாக அத்தை கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம போயாகணும், அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக அத்தையோட கோபத்தை நம்மளால சமாளிக்க முடியும், என்ன விஜய் உங்களுக்கு அத்தையோட கோபத்தை பற்றின முன்னனுபவம்லாம் இருக்குல்ல, அதனால வாங்க சீக்கிரமாக கிளம்பலான்னு சொல்ல, உடனே விஜயும் ஆனால் பசுபதி இங்கே வந்ததுக்கு அப்புறமா தானே நம்மளால கிளம்ப முடியும், இப்போ வேற நம்ம அவனுக்கு லொக்கேஷன் அனுப்பியிருக்கோம், இருந்தாலும் அவன் அங்கேருந்து இங்கே வர கண்டிப்பாக டைம் ஆகும், அது வரைக்கும் நம்ம இங்கே இருந்தால் தான் சரியா இருக்கும்னு தோணுதுன்னு சொல்ல, அதுக்கு நிவினும் தேவையில்லை, நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்புங்க, அதான் நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருந்தால் கண்டிப்பாக அவன் கோபத்தில் இன்னுமே பிரச்சனை தான் பண்ண வாய்ப்பு இருக்குது. நான் அவன் சொந்தக்காரன், ஸோ என்னை அவனால் ஒன்றுமே பண்ண முடியாது, அதை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்ல உடனே விஜயும் இல்லை 3 பேரும் எதுவாக இருந்தாலும் ஒன்றாவே ஃபேஸ் பண்ணணும்னு நான் நினச்சேன். ஆனால் இப்போது உங்களை தனியாக விட்டுட்டு போகிறது எனக்கு அவ்வளோ சரின்னு தோணலை. ஏன்னா பசுபதி கண்டிப்பாக கோபத்தில் தான் இருப்பான். நம்ம 3 பேரும் ஒன்றா இருந்தால் கண்டிப்பாக அவனை எப்படியாவது சமாளிக்க முடியும்னு சொல்ல, ஆனால் நிவினும் அவங்க குடும்பத்தையே நான் சமாளிச்சிருக்கேன், அவன்லாம் எனக்கு அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் முதல்ல அங்கே இருக்க சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணிட்டு வாங்க, நான் உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் கால் பண்ணி சொல்கிறேன், சரியா? முதல்ல கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லிட்டு அவங்கள அவசர அவசரமாக அங்கேருந்து அனுப்பி வைக்க குமரனும் கங்காவுக்கு பயந்துட்டு உடனடியாக கிளம்ப தயாராகிடுறாங்க. ஆனால் விஜய்க்கு தான் நிவினை இப்படி தனியாக பசுபதியோட குடும்பத்துக்கிட்ட விட்டுட்டு போகிறது சுத்தமாக பிடிக்கல. அதனால அவங்க தயக்கத்தோடையே நின்றுக்கிட்டு இருக்க. ஆனால் நிவின் தான் அவங்கள வற்புறுத்தி அங்கேருந்து அனுப்பி வைக்கிறாங்க. பட் இந்த பக்கமும் விஜய் உடனே காலை கட் பண்ண உடனேயே காவேரி கிட்ட சாரதா செம்ம கோபத்தோட, ஏண்டி நீங்க எல்லாரும் சேர்ந்து யாரடி கடத்துனீங்க, இங்க என்ன தாண்டி நடந்துகிட்டு இருக்கு, பசுபதி ஏன் இப்படி வந்து என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குற அளவுக்கு பண்ணிட்டு போறான், கண்டிப்பா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்கு, நீங்க அப்படி என்னதான் பிரச்சனை பண்ணீங்கன்னு கேட்க, அதுக்கு கங்காவும் ஏதோ ஒரு விஷயத்த அம்மா நான் சொல்றேம்மா இவங்க அப்படின்னு சொல்ல வர்றதுக்கு முன்னாடியே காவேரி, அக்கா நீ முதல்ல கொஞ்சம் அமைதியாரு, அவங்க தான் 10 நிமிஷத்துல வந்துருவாங்கன்னு சொன்னாங்கல்ல, வந்ததுக்கு அப்புறமா அம்மா அவங்க வாயில இருந்தா என்ன விஷயன்றதை கேட்டுக்கிட்டோம், ஏன்னா எனக்குமே உண்மையா என்ன நடந்துச்சுன்னு சுத்தமா தெரியாதுன்னு சொல்ல, உடனே கங்காவும் அம்மா இவளுக்கு தெரியாமலாம் ஒண்ணுமே நடந்திருக்க வாய்ப்பே கிடையாதுமா, இவ நடிக்கிறான்னு சொல்ல, ஆனா பாட்டியும் இங்க பாருங்க ரெண்டு பேரும் முதல்ல சண்டை போடாம அமைதியா இருங்க, எது நடந்தாலும் அது நல்லதுக்கே நடந்திருக்குன்னு கொஞ்சம் பொறுமையா இருங்க, அதான் காவேரி சொல்றால விஜய் தம்பி வந்துகிட்டு இருக்காங்கன்னு. வந்த உடனே சாரதா உனக்கு என்ன கேள்வி கேட்கணுமோ அதை நேரடியா அந்த தம்பிக்கிட்டே கேளு, எனக்கு என்னமோ காவேரி காலையிலேருந்து அவ்வளோ அசால்ட்டா இருந்ததை பார்த்தா அவளுக்கு இந்த உண்மை தெரிஞ்சிருக்கும்னு எனக்கு ஒன்றும் தோணலை, அதனால கொஞ்சம் பொறுமையா இருன்னு சொல்ல, ஆனா சாரதாவும் ஐயோ அத்தை உங்களுக்கு இன்னுமா புரியல, அவன்கிட்ட நம்ம எந்த பிரச்சனையும் பண்ணாதப்பவே அவன் நம்மளோட குடும்பத்தை அப்படி கஷ்டப்படுத்தியிருக்கான், இப்போ அவன்கிட்ட இவங்க எல்லாரும் சேர்ந்து ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையா பண்ணியிருக்காங்க, அதனால அவனோட முகத்தை பார்த்தீங்களா அவ்வளோ கோபத்தோட இருந்தான், என்கிட்ட மன்னிப்பே கேட்டாலும் அவன் முகத்துல அந்த கோபத்தை பார்க்கும்போது எனக்கு இன்னுமே பயமா தான் இருக்கு, எனக்கு என்னமோ இந்த பிரச்சனை இன்னுமே பெருசாகுமோன்னு பயமா இருக்கு, அந்த வீடு போனாலும் பரவாயில்லன்னு நான் என் மனசை தேத்தி தானே வச்சிருந்தேன், இவங்க எதுக்காக அவசரப்பட்டு ஏதோ ஒரு வேலையை பார்க்க போய் இப்படி ஒரு பிரச்சனையை கொண்டு வரணும்னு சொல்ல, ஆனா காவேரியும் அம்மா நீ தெரிஞ்சதா பேசிக்கிட்டு இருக்கியா, உனக்கு அந்த வீடு எவ்வளோ முக்கியம்னு எனக்கு தெரிஞ்சதை விட விஜய்க்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு, அதனால தான் அவங்க இந்த மாதிரி ஒரு சீரியஸான விஷயத்த இப்படி பண்ணி முடிச்சிருக்காங்க, எல்லாம் நம்ம நல்லதுக்காக தான் பண்ணியிருக்காங்கம்மா, நீ கொஞ்சம் அமைதியா இரு, எதுவாக இருந்தாலும் விஜய் எல்லா பிரச்சனையுமே சமாளிச்சுப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்ல, ஆனால் கங்காவும் ஆமாம் ஆமாம், தனியாக சமாளிக்கிறதா இருந்தால் தனியாக போக வேண்டியது தானே, எதுக்காகடி ஏன் புருஷனையும் கூட்டிகிட்டு போகணும்? இப்போ பாரு, அந்த பசுபதியால் விஜய்க்கு வர்ற ஆபத்தே மாதிரி தான் என் புருஷனுக்கும் வரப்போகுதுன்னு அவங்க ஒரு பக்கம் பசுபதி மேலே இருக்க பயத்தால் கடுப்புலையும் கோவத்துலையும் பேசிக்கிட்டு இருக்க. ஆனால் சாரதாவும் போதும் நிறுத்துங்கடி, முதல்ல அந்த தம்பிக்கு வரட்டும், அத்தை சொன்ன மாதிரி அவங்க கிட்டேயே நான் நேரடியா என்ன விஷயன்றதை கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க செம்ம பதட்டத்தோட நடுங்கி போய் உட்காந்துருக்காங்க. பட் இன்னொரு பக்கம் இந்த மாதிரி பசுபதி ராகினி கிட்ட போயிட்டு, தம்பி எங்க இருக்கான்னு தெரிஞ்சிருச்சுமா, அவங்க லொக்கேஷன் அனுப்பிட்டாங்க. சரிப்பா, ஆமா நீங்க வீட்டுக்கு போனீங்கல்ல, அங்க என்ன நடந்துச்சு? அதை இப்போதைக்கு என்கிட்ட கேட்காத, முதல்ல அவங்க 3 பேரையும் என் கையால ஆசை தீர்ற அடிக்கிற வரைக்கும் எனக்கு கண்டிப்பாக அந்த கோபம் போகவே போகாது. அவங்கள அடித்து முடிச்சதுக்கப்புறமா நான் உங்ககிட்ட சொல்கிறேன், ஏன் எனக்கு இருக்கிற கோபத்துக்கு அவங்க 3 பேரையும் கொல்லணுன்ற அளவுக்கு எனக்கு வருதுன்னு சொல்ல, உடனே ராகினியும் அப்பா 3 பேருலாம் சொல்லாதீங்க, நிவினை கண்டிப்பாக அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்த பிரச்சனைக்கும் நிவினுக்கும் எந்த சம்மந்தமும் இருக்க வாய்ப்பே இல்லைப்பா, கண்டிப்பாக நிவினோட விருப்பமே இல்லாம தான் நடந்திருக்கும்னு இப்பயும் நிவினுக்கு சப்போர்ட் பண்ணி பேச, இதில் கடுப்பான பசுபதியும் ஓங்கி ராகினியோட கன்னத்தில் பலான்னு ஒரு அறையை விட்டுட்டு, இங்கே பாரு, இதுக்கு மேலே அவனுக்கு சப்போர்ட்டா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாத, நான் அவனை என்னோட சொந்தக்காரன்ற லிஸ்ட்லேருந்து எப்போவோ தூக்கிட்டேன், அது மட்டும் இல்லாமல் நான் பட்ட அவமானத்துக்கு அவங்க மொத்த பேரையும் சேர்ந்து பழி வாங்காமல் விட மாட்டேன்னு சொல்லிட்டு உடனடியாக ராகினியோட கண்ணு முன்னாடியே அவங்களோட அடியாட்கெல்லாம் கால் பண்ணி, இந்த மாதிரி நான் உங்களுக்கு ஒரு லொக்கேஷன் அனுப்புகிறேன், அங்கே அத்தனை பேரையுமே கூட்டிகிட்டு வாங்க, வர்றவங்க அத்தனை பேரும் நிறைய ஆயுதங்களை எடுத்துட்டு வாங்க, இன்னைக்கு ஒரு கொலை நடக்க போகுதுன்ற கொலை வெறியோடு அவங்க இந்த மாதிரி விஜய் சொன்ன இடத்துக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்க. இதை பார்த்துட்டு ராகினியே, அப்பா நீங்கள் தப்பு பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன்ப்பா, இப்படியெல்லாம் பண்ணாதீங்க, கொலை பண்ணுறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம்ப்பா, நீங்கள் ஒரு வேளை ஜெயிலுக்கு போயிட்டீங்க அவ்வளோதான், எல்லாமே நாசமாக போயிடும்னு சொல்ல. ஆனால் பசுபதியும், ஹே நீ முதல்ல கீழே இறங்கு, ஒருவேளை நான் மட்டும் அந்த காவேரியோட வீட்டில் பட்ட அவமானத்தை நீ நேரில் பார்த்துருந்த கண்டிப்பாக நீயே அவங்க எல்லாரையும் கொலை பண்ணியிருப்ப, முதல்ல நீ கீழே இறங்குன்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்கள நடு ரோட்டில் இறக்கி விட்டுட்டு அங்கேருந்து கொலை வெறியோட தன்னோட பையனை காப்பாத்துறதுக்காகவும் அதே சமயத்தில் தன்னை அவமானப்படுத்துறவங்களை பழி வாங்குறதுக்காகவும் போய்கிட்டு இருக்க. இதை பார்த்துட்டு பதறி போன ராகினியும், ஐயோ அப்பா போகிற கோபத்தை பார்த்தா கண்டிப்பாக நிவினை ஏதோ பண்ணிடுவாங்க போலேயேன்னு உடனடியாக அவங்க நிவினோட அம்மாவுக்கு கால் பண்ணி ரொம்பவே பதட்டத்தோட பசுபதி அவங்க கிட்ட பேசின எல்லா விஷயத்தையுமே சொல்ல, இதை கேட்டுட்டு பதறி போன நிவினோட அம்மாவும் உடனடியாக நிவினுக்கு மறுபடியும் மறுபடியும் கால் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நிவின் தன்னோட ஃபோனையும் ஆன் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன் பண்ண உடனே அவங்க அம்மா ஃபோன் பண்ணுறதை பார்த்துட்டு உடனடியாக ஃபோனை ஆன் பண்ணி, அம்மா ராகவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, இப்போது பசுபதி இங்கே வந்துக்கிட்டு தான் இருக்கான், அவன்கிட்ட நான் ராகவை ஒப்படைச்சிட்டு கூலாக சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடுவேன், நீங்கள் என்னை பற்றி கவலைப்படாதீங்கன்னு சொல்ல. ஆனால் அவங்களோட அம்மாவும் ரொம்பவே பதட்டத்தோட, டேய் அந்த பசுபதி உண்மையாகவே அங்கே வந்துக்கிட்டு தான் இருக்கான், ஆனால் அங்கே அவனோட அடியாட்களை கூட்டிகிட்டு வந்திருக்கான், உன்னை மருமகன் கூட பார்க்காம கண்டிப்பா ஏதாவது பண்ணிடுவாண்டா. ராகினி இப்பதான் எனக்கு கால் பண்ணி சொன்னா, முதல்ல அங்கேயே ராகவை விட்டுட்டு நீ எங்கேயாவது போயிடு, அந்த விஜயும் குமரனும் வேணா அங்க இருக்கட்டும்னு சொல்ல, அதுக்கு நிவினும் அம்மா இங்க விஜயையும் குமரனையும் நான் அனுப்பி வச்சுட்டேன், ராகவை தனியாக விட்டுட்டுலாம் போக முடியாதுமா, அவர் வந்தா வரட்டும், என்ன பண்றாங்கன்னு நானும் பாத்துறேன், என்ன கொலையா பண்ணிட போறாங்கன்னு சொல்ல, ஆனா அதுக்கு அவங்களோட அம்மாவும் டே அவங்க உன்னை கொன்னாலும் கொண்டுட்டு வாங்க, ராகினி பேசுறத பார்த்தா எனக்கு அப்படிதான் தோணுது, தயவு செஞ்சு அங்கேருந்து போயிடுடான்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே கரெக்டா அங்க பசுபதி தன்னோட அடியாட்களோட வந்துடுறாங்க. இதை பார்த்துட்டு நிவினும் அம்மா அதுக்கெல்லாம் டைம் கடந்துருச்சுன்னு நினைக்கிறேன், பசுபதி அவனோட ஆட்களோட இங்கே வந்துட்டான், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எனக்கு ஒன்றும் ஆகாது, என்னை எனக்கு காப்பாற்றிக்க தெரியும்னு சொல்லிட்டு அப்போ கூட செம்ம கெத்தோட பசுபதியோட முன்னாடி போய் நின்றுக்கிட்டு அவங்கள நக்கல் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க பசுபதி கிட்ட, என்ன பசு நல்லா காவேரி உனக்கு கன்னத்திலே பல்லான்னு ஒன்று வச்சா போலையே, அது மட்டும் இல்லாமல் என் அத்தை காலெல்லாம் போய் விழுந்துட்டு வந்திருக்கேன், பரவாயில்ல பரவாயில்ல, இதுக்கப்புறமாவது உனக்கு புத்தி வருதான்னு பாப்போன்னு கிண்டல் பண்ண. ஆனால் இதை பார்த்துட்டு பசுபதி மறுபடியுமே காவேரியோட வீட்டில் தான் பட்ட அவமானம் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு செம்ம கோபத்தோட அடியாட்கிட்ட இருந்து ஒரு பேட் எடுத்து நிவினை சர மாதிரியா அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை ராகவ் கூட கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அது மட்டும் இல்லாமல் நிவினும் அவங்களோட அம்மாவோட ஃபோனை கட் பண்ணாம தான் கையில் வச்சிருக்காங்க. அதனால நிவின் அடி வாங்குறத அவங்களோட அம்மாவும் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிவினோட சத்தத்தை கேட்டுட்டு பதறி போய் உடனடியாக அவங்க ஃபோனை வச்சுட்டு பசுபதியோட ஒய்ஃப்க்கு கால் பண்ணி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்ல, உடனே பசுபதியோட ஒய்ஃபும் பசுபதிக்கு கால் ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் பசுபதி அந்த ஃபோனை எடுக்கிற மாதிரியே தெரியல. அதனால வேற வழி இல்லாம நிவினோட அம்மா விஜயோட உதவியை இதுல கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க விஜய்க்கு கால் மேல காலா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்க. ஆனா அந்த சமயம் பார்த்து தான் விஜய் கரெக்டா சாரதாவை பார்த்து சமாதானம் பண்றதுக்காக வீட்டுக்குள்ள வந்து இந்த மாதிரி நடந்த விஷயத்த கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அவங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் கால் வர, ஆனா விஜயோ இந்த பிரச்சனை தான் பெருசா இருக்குன்னு சொல்லிட்டு யாருன்னு தெரியாததுனால அந்த ஃபோனை அட்டன் பண்ணாம இருக்க. ஆனா சாரதாவும் அவங்க நிறைய தடவை உங்களுக்கு கால் பண்றாங்க, முதல்ல அது என்னன்னு கேளுங்கன்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு விஜயும் அந்த ஃபோனை அட்டன் பண்ணா. அப்பதான் விஜய்க்கு தெரியுது ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கிறது நிவினோட அம்மான்னு. அது மட்டும் இல்லாம அவங்க ரொம்பவே பதட்டத்தோட நிவின் இப்போ பசுபதி கிட்ட வேற மாதிரியா அடி வாங்கிட்டு இருக்காங்கன்னு, தயவு செஞ்சு என்னோட பையனோட உயிரை காப்பாத்துங்கன்னு அழுதுகிட்டே பேச, இதை கேட்டுட்டு பதறி போன விஜயும் உடனடியாக ஃபோனை கட் பண்ணிட்டு நிவின்க்கு இப்போ ஆபத்துன்னு சொல்லிட்டு அவங்க குமரனோடு சேர்ந்து மறுபடியுமே நிவின் இருக்க இடத்துக்கு கிளம்பி போயிட்டு இருக்க. இதை பார்த்துட்டு சாரதாவும் தலையில கை வச்சுட்டு, நான் தான் சொன்னல அவன் ரொம்பவே மோசமானவன், அவனோட பிரச்சனைக்கு நீங்கெல்லாம் தயவு செஞ்சு போகாதீங்கன்னு சொன்னா என் பேச்சை கேட்குறீங்களா? ச்சே, இப்போ என்ன ஆக போதோ எனக்கு ஒண்ணுமே தெரியலையே.
ஏதோ பெருசா மட்டும் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு கண் கலங்கி அழுதுகிட்டே பேசிக்கிட்டு இருக்க, அதே மாதிரி காவேரிக்கும் கங்காவுக்கும் இப்பதான் சீரியஸ்னஸே புரியுது. இதனால அவங்களும் பதட்டத்தோட உட்காந்துருக்க, அதே சமயம் யமுனாவும் நிவினோட அம்மா வீட்டில் வச்சுட்டு பேசிட்டு இருந்த எல்லாத்தையுமே கேட்டுட்டு உடனடியாக அவங்க சாரதாவோட வீட்டுக்கு வந்துட்டு கோவத்தோட காவேரி கிட்ட உன் புருஷன் எங்கன்னு கேட்க, ஆனா காவேரியும் முதல்ல கொஞ்சம் அமைதியாரு, அவரு நிவினை பார்க்கறதுக்காக தான் போயிருக்காங்க, நிவினுக்கு ஒன்றும் ஆயிருக்காது, கொஞ்சம் பொறுமையாயிருன்னு சொல்ல, ஆனா யமுனாவும் செம்ம கோவத்தோட காவேரியோட கன்னத்துல பல்லான்னு ஒரு அறையை விட்டுட்டு என் புருஷனுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சு அப்புறம் நான் உங்க யாரையும் சும்மா விட மாட்டேன்னு சொல்ல, உடனே பாட்டியும் ஏண்டி ஒரு புலத்தச்சு பொண்ணை இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்க, அதான் விஜய் தம்பியே வந்து காவேரிக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல, அதை உன்கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி நீ எதுக்காக இப்படி அவசரப்பட்ட, முதல்ல கொஞ்சம் பொறுமையா இருந்து தொலையேன்னு அவங்கள திட்ட ஆரம்பிக்க, ஆனா யமுனாவும் நிவினை யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே கஷ்டத்தோட கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. சாரதாவுக்கும் என்ன பண்றதுனே தெரியல. ஆனா அந்த பக்கமும் நிவின் பசுபதியோட கையில மரண அடி வாங்கிட்டு இருக்காங்க. ஏன் ஒரு கட்டத்துல இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கா ராகவ் கூட, அப்பா போதும்பா, இன்னும் அதிகமா அடிச்சிங்கன்னா கண்டிப்பா அவன் செத்தாலும் செத்துருவான், அவனுக்கு ரொம்பவே ரத்தம் போய்கிட்டு இருக்கு, வாங்க முதல்ல அவனை ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்ப்போன்னு சொல்ல, ஆனா பசுபதியும் அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, அவன் இங்கேயே கடந்து செத்தாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு நீ முதல்ல வான்னு நிவினை ரத்த வெள்ளத்துல அப்படியே விட்டுட்டு ராகவை மட்டும் அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி பசுபதி போனதுக்கு அப்புறமா தான் விஜயும் குமரனும் அங்க போய் சேர்றாங்க. அப்போ இந்த மாதிரி நிவின் ரத்த வெள்ளத்துல கிடக்கிறத பார்த்துட்டு செம்ம பதட்டத்தோட உடனடியா அவங்க நிவின் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகிறாங்க. ஸோ காய்ஸ், பசுபதியால இப்போ நிவினோட உயிருக்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறமா விஜய் இந்த பசுபதியோட கதையை மொத்தமாக முடிச்சு விட்டாதான் நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? ஒருவேளை பசுபதி இப்போ நிவினை தாக்குனது மாதிரியே விஜய்க்கும் குமரனுக்கும் உயிருக்கு ஆபத்து வர்ற மாதிரி வேற ஏதாவது திட்டம் போட்டு அதுல ஏதாவது அவங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வர வாய்ப்பு இருக்கா? அப்படி நடந்தா விஜயும் அவங்களோட குடும்பமும் பசுபதி கிட்ட இருந்து எப்படிதான் தப்பிப்பாங்க? அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?